உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டு பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. உலக பிரசித்தி பெற்ற, புகழ் பெற்ற, பாராட்டை பெற்ற Parigaramum Palangalum என்ற அற்புதமான தலைப்பின் கீழ் நாம் இன்று கொண்டு வரும் பரிகார தொகுப்பு என்னவென்றால், தந்தை மகன் பிரிவு. பெரும்பாலான குடும்பங்களிலே தந்தை மகன் உறவிலே ஒற்றுமை இல்லாமல் போகிறது. அதுபோல ஒரு பிரச்சனை ஒரு குடும்பத்தில் வந்துவிட்டால் அந்த குடும்பத்திலே ஒரு கலகலப்பு, ஒரு மகிழ்ச்சி, ஒரு நிம்மதி இன்மை ஏற்பட்டு ஏதோ ஒரு சூன்யம் வைத்ததை போன்ற ஒரு அமைப்பு அந்த வீட்டிலே உருவாகி எப்பொழுது பார்த்தாலும் தந்தைக்கும் மகனுக்கும் டுமில் டுமில் என்று சண்டை நடந்த வண்ணமாக இருக்கிறது. தந்தை ஒரு அறையிலும் மகன் ஒரு அறையிலும் அல்லது மகள் ஒரு அறையிலும் என்ற ஒற்றுமை இன்மையை காட்டுகின்ற வகையிலே அந்த குடும்பத்திலே தந்தை மகன் உறவு கடுமையாக பாதிக்கப்படுகிறது. இது ஏன் இந்த தந்தை மகனுக்கும் ஒற்றுமை இல்லாமல் போனது? ஏன் இந்த பிரிவினை வருகிறது? ஏன் இவர்களுக்குள் எப்பொழுது பார்த்தாலும் சண்டையும் சச்சரவுமாய் இருக்கிறது என்று ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து பார்க்கும் பொழுதுதான் உண்மை நமக்கு விளங்குகிறது. அதாவது சூரிய பகவானும் சனி பகவானும் குடும்பத்தில் உள்ளவர் ஜாதகத்தில் யாருக்காவது தந்தையினுடைய ஜாதகத்திலோ அல்லது மகனுடைய ஜாதகத்திலோ சனியும் சூரியனும் ஒரே ராசியில் இருந்தாலும் அல்லது சனி இருக்கும் ராசிக்கு ஏழாவது ராசியிலே சூரியன் இருந்தாலும் ஒற்றுமை குறைவானது தந்தை மகன் அல்லது தந்தை மகளுக்கு இடையே ஏற்படுகிறது. இந்த விவரத்தை குடும்பத்தில் உள்ள எல்லாருடைய ஜாதகத்தையும் ஆராய்ந்து யாருடைய ஜாதகத்தால் குடும்பத்தில் ஒற்றுமை குறைவு ஏற்படுகிறது என்பதை கண்டறிந்து அதற்கு தகுந்த பரிகாரம் செய்யும் பொழுது தந்தை மகன் உறவு அங்கே ஒற்றுமை நிலவுகிறது. குடும்பத்திலே ஆனந்தம் தாண்டவமாடுகிறது. சரி, இந்த தந்தை மகன் உறவு கெடக்கூடாது என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் பகுதியிலே அமைந்துள்ள சிவன் கோவிலிலே உள்ள நந்தி பகவானுக்கு முன், உங்கள் பகுதியில் அமைந்துள்ள சிவன் கோயிலில் உள்ள நந்தி பகவானுக்கு முன் 9 வாரங்களுக்கு சனி ஞாயிறு ஆகிய 2 கிழமைகளில் பெற்றோர்கள் அல்லது உடன் பிறந்த அந்த சகோதரர்களுடன் அந்த தந்தையினுடைய ஜாதகம் ஒத்து போகவில்லை என்றால் அவர்களையும் அழைத்து கொண்டு நீங்கள் செல்ல வேண்டும். அந்த கோயிலிலே உங்களுடைய பிரார்த்தனையை வைக்க வேண்டும். அல்லது வெல்லம் சேர்த்து பால் கலந்த சுக்கு மல்லி காப்பியை குடும்பத்தில் உள்ளவர்கள் சனி ஞாயிறு ஆகிய 2 தினங்களில் தவறாமல் காலை நேரத்திலே அருந்தி வருவார்களானால் அந்த குடும்பத்திலே ஒற்றுமை குறைவு வருவதில்லை. சுக்கும் மல்லியும் தெளிந்த மனதை தரும் அரிய மூலிகை மருந்து. இது அனுபவத்தில் கண்ட உண்மை. இதில் ஏதாவது ஒன்றை சுலபமாக செய்து மகன் தந்தை அல்லது மகள் தந்தைக்கு இருக்கின்ற கருத்து வேறுபாடை நீக்கி குடும்பத்திலே ஒற்றுமையை நிலவ செய்யலாம். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் பதிவிடப்படுகிறது. அனைவரும் பார்த்து ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். அன்றைய தேதியினுடைய பலாபலனையும் புரிந்து கொள்ளலாம். அதுபோல மாலையிலே 6 மணி அளவிலே Parigaramgalum Palangalum என்ற அற்புதமான தொடர் வந்து கொண்டிருக்கிறது. அன்பர்கள் அதையும் கேட்டு எளிய பரிகாரங்களின் மூலமாக தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளை தீர்த்து நிம்மதியோடு வாழலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினத்திலே வேறொரு பரிகாரத்துடன் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.